இதுவரை யாரிடமும் இல்லாத புதியதொரு டொக்யாட்டை சீனா உருவாக்கி இருக்கின்றது. அந்த டொக்யாட்டினுடைய பின்பகுதியில் இருக்கும் அழுத்தமான இரண்டு தூண்களும் அழுத்துகின்ற பொழுது தொடர்ந்தேர்ச்சியாக பல நூற்றுக்கணக்கான கவச வாகனங்கள் கடலில் இருந்து தரையை நோக்கி இறங்கும். இதனால் தைவான் என்கின்ற தீவை சுற்றி பல இடங்களிலிருந்தும் இந்த டொக்யாட்டை நிறுத்தமாக இருந்தால் இந்த கவச வாகனங்கள் தைவான் தீவிற்குள் நிறைந்துவிடும். தைவான் தீவு இப்பொழுது சீனாவை எதிர்கொள்வதற்காக புதியதொரு போர் தொழில்நுட்பத்தை கையாண்டு இருக்கின்றது. ராணுவ முகாம் என்று ஒரு முகாமை வைக்காமல் தீவு முழுவதையுமே ராணுவ முகாமாக மாற்றி தன்னுடைய கவச வாகனங்கள், ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகள், ஹைமாஸ் ஏவுகணைகள் எல்லாவற்றையும் நாடு முழுவதும் பரவலாக்கம் செய்திருக்கின்றது. எனவே சீன விமானங்கள் ஓர் இலக்கை மட்டும் ஆதாரமாக வைத்து ராணுவ முகாம்கள், அங்கிருக்கும் ஆயுத களஞ்சியங்களை அழிப்பது போன்ற பழைய போரை செய்ய முடியாதவாறு ஒரு புதுமை போரை உருவாக்கி வைத்திருக்கின்றது. இதை வீழ்த்த வேண்டுமாக இருந்தால் இது போன்ற ஒரு டொக்யாட்டை அமைத்து கவச வாகனங்களை பெருமளவில் புற்றீசல்களாக இறக்குவதன் மூலமாக தைவான் தீவையே ஒரு தனி ராணுவ முகாமாக கருதி தாக்குதலை நடத்துவதற்கு ஏற்ற வகையில் இது உருவாக்கப்பட்டிருக்கின்றது என்பதை அமெரிக்காவினுடைய CIA தெரிவிக்கின்றது. இதற்கு முன்னதாக காசா பகுதியிலே கப்பல்களில் இருந்து உணவுப் பொருட்களை இறக்கக்கூடியவாறு தற்காலிகமாக கடலில் மிதந்து கொண்டிருக்கின்ற ஒரு பாலத்தை அமெரிக்கா போட்டது தெரிந்ததே. இந்த பாலத்தின் வழியாக பாரவண்டிகள் வந்தது போல அதைவிட மிகச்சிறந்த முறையில் சீனா உருவாக்கி இருக்கின்றது. கடலையும் தரையையும் இணைக்கின்ற இந்த பாலம் போன்ற அமைப்பானது போர்க்கவச வாகனங்களையும் படைகளையும் இலகுவாக இறக்கிவிடும் என்பதனால் இது சீனாவினுடைய புதுமை கற்பனையாக இருக்கின்றது. தைவானை எப்படியெல்லாம் கைப்பற்றலாம் என்பதற்கு சீனா எடுக்கின்ற வியூகங்களாக இது இருக்கின்றது. இது தைவானுக்கு மட்டும் அல்ல, சீனா நடத்த போகின்ற அத்தனை போர்களுக்கும் எந்த நாட்டிற்கும் சீன கப்பல்கள் இந்த வழியாக வந்து அந்த நாட்டிற்குள் இறங்கி அந்த நாட்டையே போர்க்களமாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இது ஏற்படுத்தி இருக்கின்றது. இது தைவானுக்கு சீனா விட்டிருக்கின்ற நெருப்பு எச்சரிக்கை என்று CIA தெரிவிக்கின்றது. இது இவ்விதம் இருக்க அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உலக வர்த்தக போரை பிரகடனப்படுத்திவிட்டார் என்று ஐரோப்பாவில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஐரோப்பாவிற்கான தண்டனை வரியை அவர் அறிவிக்கப் போகின்றார். அந்த வரி எத்தனை வீதம் என்பதை அறிவதற்கு ஆவலுடன் காத்திருக்கின்றது ஐரோப்பா என்று டென்மார்க்கினுடைய DI என்று கூறப்படுகின்ற டெனிஸ் இண்டஸ்ட்ரியல் என்கின்ற அமைப்பு கூறியிருக்கின்றது. கனடாவிற்கு எதிராக டொனால்ட் ட்ரம்ப் 25% வரியை விதித்திருக்கின்றார். இதற்கு பதிலடியாக அமெரிக்க பொருட்களுக்கும் 25% வரி விதிக்கப்படுகின்றது. இது அமெரிக்கர்களை பாதிக்கும் என்று கனடாவினுடைய பிரதமர் தெரிவித்திருந்தார். கனடா இதற்கு பதிலடி தருமாக இருந்தால் மீண்டும் கனடாவிற்கு பதிலடியை தருவோம் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்தார். இதனால் வர்த்தக போரானது மிக மோசமான ஒரு நச்சு வளையமாக சுழலப் போவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது முடிவில்லாத கயிறாக நீண்டு செல்ல போகின்றது. இதேவேளை மெக்சிகோ நாட்டினுடைய அதிபர் கிளவுடியா செயின்பவும் இது போன்ற ஒரு நடவடிக்கையை எடுத்து டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி கொள்கையை முறியடிக்க அமெரிக்க பொருட்களுக்கு அதிக வரியை விதிக்கப் போவதாக அறிவித்திருக்கின்றார். தான் வரி விதிப்பேனாக இருந்தால் மற்றவர்கள் அதை எதிர்த்து அமெரிக்க பொருட்களுக்கு பதிலடி வரி விதிப்பார்களாக இருந்தால் தன்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது என்று கூறும் டொனால்ட் ட்ரம்பின் பேச்சை இவர்கள் கேட்க தயாரில்லை. சீனாவும் நிராகரித்திருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் செய்வது சரியாக இருந்தால் அதற்கு பதிலடியாக நாங்களும் செய்வது சரிதான். அவர் அடிக்க அடிக்க அடி வாங்கி கொண்டு குட்ட குட்ட குனிபவனும் மடையன் குட்டுபவனும் மடையன் என்கின்ற பழமொழியை இவர்கள் பேசுகின்றார்கள். இந்த வர்த்தக போர் வெடித்திருக்கின்ற காரணத்தினால் டென்மார்க் தன்னுடைய வர்த்தகத்தில் 85 பில்லியன் குரோனர்களை இழக்கப் போகின்றது என்றும் 30,000 பேர் வேலை இழப்பை சந்திக்கப் போகின்றார்கள் என்றும் DIN கடைசி கணிப்பு கூறுகின்றது. இந்த பாதிப்பு காரணமாக பெருந்தொகையான பொருட்களை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்து அதிக வருமானத்தை ஈட்டுகின்ற டென்மார்க்கினுடைய நோவா நோடிஸ் மற்றும் கால்ஸ்பியா பியர் நிறுவனம், லீகோ விளையாட்டு நிறுவனம், வெஸ்டாஸ் காற்றாடி நிறுவனம், குருன்ஃபோஸ் என்கின்ற இயந்திரங்களை உருவாக்குகின்ற நிறுவனம், டென்போஸ் என்கின்ற இன்னொரு நிறுவனம், மேஸ்க் என்கின்ற கப்பல் நிறுவனம், அதுபோல DSP ஆகியன மிகப்பெரிய பாதிப்புகளை சந்திக்கும் டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி காரணமாக என்றும் அது குறிப்பிடுகின்றது. இது டென்மார்க்கில் பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த நிறுவனங்கள் வர்த்தகத்தில் வரி கட்டி வீழ்ச்சியை சந்தித்தால் இவற்றினுடைய பங்குகளை வாங்கி வைத்திருப்பவர்கள் அவற்றை விட்டு விலகி ஓடுவார்கள். இதனால் பங்கு சந்தையில் பெறுமதி வீழ்ச்சி ஏற்படும் என்றும் தெரிவிக்கின்றார்கள். இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய உப அதிபராகிய JD Vance Denmark அமெரிக்காவின் உண்மையான நட்பு நாடு அல்ல என்று பகிரங்கமாக அமெரிக்காவில் இருந்து வரும் கடும்போக்கு தொலைக்காட்சியாகிய Fox நியூஸுக்கு தெரிவித்திருக்கின்றார். இன்று புவி வெப்பமடைகின்ற காரணத்தினால் வடதுருவத்தில் இருக்கும் கடல் வழியாக ரஷ்யாவும் சீனாவும் புதிய வர்த்தக ஒழுங்குகளை செய்து கொண்டிருக்கின்றன. வடதுருவத்தை கைப்பற்றுவதற்கான வேலைகளையும் செய்கின்றார்கள். இந்த நிலையில் அமெரிக்கா எதையும் செய்யவில்லை, சரியான தளம் இல்லை. சரியான தளமாக இருப்பது கிரீன்லாந்து தான் என்றும் இந்த கிரீன்லாந்தை அமெரிக்காவிற்கு தந்து விடுங்கள் என்று சென்ற தடவை டொனால்ட் ட்ரம்ப் அதிபராக இருந்த பொழுது டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டரிடம் கேட்டிருந்தார். இந்த தடவை டொனால்ட் ட்ரம்பினுடைய மகன் கிரீன்லாண்டிற்கு சென்று வந்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் அதை தமக்கு தரும்படி கேட்டிருக்கின்றார். இதற்கு காரணம் அமெரிக்க தேசிய பாதுகாப்பிற்கு அது அவசியம் என்பதாகும். ஆனால் ஐரோப்பாவில் இருக்கின்ற ஊடகங்கள் எல்லாம் குளறுகின்றன, அமெரிக்கா செய்வது தவறென்று. இந்த கூச்சல் சத்தங்களுக்கெல்லாம் நாங்கள் காது கொடுக்க போவதில்லை. எங்களை பொறுத்தவரையில் அமெரிக்காவினுடைய நலனே முக்கியம். கிரீன்லாந்து அமெரிக்காவிடம் இருப்பது நல்லது. கிரீன்லாந்தை வைத்து டென்மார்க் என்ன செய்தது? எதையுமே செய்யவில்லை. நம்மிடம் இருந்திருந்தால் அதனுடைய நிலை வேறாக இருக்கும். கிரீன்லாந்து மக்களும் நம்மோடு வாழவே விரும்புகின்றார்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இவ்வாறு அவர் கூறியிருப்பதானது கிரீன்லாந்து தீவு விவகாரத்தில் அமெரிக்கா சமரசமடைய போவதில்லை என்பதும், மிக நீண்ட காலமாகவே கிரீன்லாந்தை தன்னோடு இணைத்துக் கொள்வதற்கு அமெரிக்கா கனவு கண்டு வந்தாலும் அமெரிக்காவுடன் நெருங்கிய நட்பு நாடாக இருக்கின்ற டென்மார்க்கிற்கு எதிராக அமெரிக்காவினால் காய்களை நகர்த்த முடியாமல் இருந்தது. அதேவேளை அமெரிக்காவினுடைய இரண்டு பெரிய படைத்தளங்கள் கிரீன்லாந்தில் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த படைத்தளங்களை வைத்து அமெரிக்கா தன்னுடைய அத்தனை காரியங்களையும் செய்யலாம். கிரீன்லாந்தை கைப்பற்றுவதன் மூலமாக அமெரிக்காவினுடைய பாதுகாப்பிற்கு இனி செய்வதற்கு எதுவும் இல்லை என்கின்ற அளவிற்கு அமெரிக்க ராணுவம் அங்கே நிற்கின்றது. ஆனால் கிரீன்லாந்தில் உலகம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பெருமளவிலான கனிம வளங்கள் இருப்பதனால் இவற்றை குறிவைத்து டொனால்ட் ட்ரம்ப் நகருகின்றார் என்பதும், எப்படி தென் சீன கடலை கைப்பற்றுவதற்கு சீனா நகர்கின்றதோ அது போன்ற ஒரு முயற்சியாகவே இது இருக்கின்றது. இந்த கிரீன்லாந்தை மட்டும் அமெரிக்கா தன்னிடம் இணைத்துக் கொள்ளுமாக இருந்தால் மற்ற நாடுகள் எதுவும் பாதுகாப்பாக இருக்க முடியும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை என்பது 21ஆம் நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய அரசியல் புயலாக அமையப் போகின்றது. இப்படி ஒரு புயலை பழைய காலத்தில் நாடுகளை பிடிக்கின்ற பழைய மன்னர்களினுடைய ஆட்சி காலத்தில் உலகம் சந்தித்திருக்கின்றது. அத்தகைய ஆட்சிகள் எல்லாம் முடிந்து ஜனநாயகம் மலர்ந்தாலும் கூட இப்பொழுது ஜனநாயகம் மன்னர் ஆட்சி காலத்திற்குள் நுழைந்து கொண்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய மன்னர் அல்ல என்று அமெரிக்காவில் இருக்கின்ற 18 சட்ட நிபுணர்கள் கூறினாலும் கூட டொனால்ட் ட்ரம்ப் தன்னை மன்னனாக கருதி இருக்கின்றார் என்பது அவருடைய செயல்பாடுகளில் தெரிகின்றது. இதுபோல ரஷ்ய அதிபர், துருக்கிய அதிபர், சீன அதிபர் போன்றவர்கள் எல்லாம் தங்களை மன்னர்களாகவே கருதி நீண்டகால ஆட்சியை தங்களுக்கு பின்னால் உருவாக்கி இருக்கின்றார்கள் என்பதும், மன்னர்களை விட அதிக காலம் ஆட்சி செய்யும் திட்டங்களை இவர்கள் வைத்திருக்கின்றார்கள் என்பதனால் உலகம் அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகின்றது, ஜனநாயகம் இதை எப்படி எதிர்த்து வெல்லப் போகின்றது என்பதெல்லாம் ஆச்சரியமான கேள்விகளாகவே இருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.